அன்புள்ளம் கொண்ட துலாம் ராசி அன்பு சகோதரன் சகோதரிகளே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் கைகளிலே பணம் தங்குவதில்லை, என் வீட்டிலே எப்பவுமே பணம் தட்டுப்பாடாகவே இருக்கிறது, பணம் என்ற ஒன்று என் கைகளிலோ என் இல்லத்திலோ இருப்பதில்லை, நான் எப்போதுமே தேடிக்கொண்டிருக்கிறேன், இந்த பண பலம் எனக்கு ஏற்பட வேண்டும், செல்வ நிலை உயர வேண்டும், இதற்கு எளிமையான முறைகளிலே ஏதாவது உண்டா அப்படின்னு தொடர்ந்து கேள்வி எழுப்பிண்டே இருக்கேன். நானும் ஒவ்வொரு முறைகளாக ஒவ்வொரு ராசிக்கும் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருகிறேன். அந்த முறைகளிலே ரிஷி முனிமார்கள் எழுதி வைத்த சூட்சும முறைகளிலே இதுவும் ஒன்று. அப்போ துலாம் ராசிக்காரா நீங்கள் தொடர்ந்து இந்த முறையை பயன்படுத்தலாம். எத்தனை முறைகள் இருந்தாலுமே சிரவணம், பாதவனம், அர்ச்சனம்னு எத்தனையோ முறைகள் இருக்கிறது. அப்போ சிரவணம் என்றால் காதால கேட்பது, அர்ச்சனம் என்றால் நாம் எதையாவது பொருளை வைத்து அர்ச்சிப்பது, பாதவனம் என்றால் அந்த திருப்பாதங்களிலே நாம் வந்து மனமுருகி பக்தி செலுத்துவது, இப்படி வச்சுக்கிடலாம். அப்போ துலாம் ராசிக்காரா என்ன பண்ணுவா? அவள் வந்து ஒரு இறக்க சுபாவி, அடுத்தவனுக்கு உதவி செய்கிறது, அடுத்தவனுக்கு சோறு போடுறது, அடுத்தவனுக்கு கொடுக்கறது, இதில் ஒரு இன்பம் காணக்கூடிய நபர்கள் தான் நீங்கள். இது வந்து உங்கள் பிறவியின் குணம், அதை மாறாது. ஏன்னா சுக்கிரன் சுபபோகி. அப்போ அடுத்தவனை நம்பி ஏமாந்து போகிறது, நண்பர்களை நம்பி ஏமாந்து போகிறது, அங்கே இங்கே கடன். அப்போது எப்போவுமே உங்கள் கைகளிலே பணம் தங்கவில்லை, என் வீட்டில் பணமே இருக்க மாட்டேங்குது, நான் கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கேன், எத்தனை தான் கிரகங்கள் மாறினாலும் கூட என் நிலை மாறவே இல்லை அப்படிங்கிற கேள்விக்கு பதிலாக இந்த பதிவு உங்களுக்கு. அப்போ எத்தனை முறைகள் இருந்தாலும் சூட்சும முறைகளிலே பலவிதமான முறைகள் இருக்குது. அந்த முறைகளிலே இதுவும் ஒன்று. இந்த முறைகள் நிச்சயமாக உங்களுக்கு பரிபூரண பலனை தரும் என்பது பழமை ரிக்வேதத்தின் நியதின்னு வச்சுக்கோங்க. அந்த வகையில் துலாம் ராசி அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் என்ன பண்ணணும்? சூரிய உதயத்துக்கு முன்னதாக எந்திரிச்சு தான் இந்த அர்ச்சனை முறைகளை செய்யணும்.
ஆனால் அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? இப்போ நம்ம பணம் தேவை என்றால் பணத்தை ஒப்பிடும் தெய்வம் எது? மகாலட்சுமி தான் நம்ம பணத்தை ஒப்பிடுறோம். ஒரு பணத்தை பார்த்தோம்னா அப்பா மகாலட்சுமி அப்படின்னு அந்த பணத்தோடு ஒப்பிடுகின்ற ஒரு பெரிய தெய்வம் வழிபாட்டு முறை இருக்குன்னா அது மகாலட்சுமி வழிபாடு தான். அதே போல் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இஷ்ட தெய்வமும் மலா மகாலட்சுமியாகத்தான் வரும், அதில் மாற்றமில்லை. அப்போ என்ன பண்ணணும்னா, இது ஒரு சூட்சும தந்திர முறைன்னு வச்சுக்கோங்க. எத்தனை முறைகள் இருந்தாலும் இதுவும் ஒரு முறை. அப்போ துலாம் ராசி அன்பு சொந்தங்கள், நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் வீட்டிலே பண கஷ்டம் இருக்கிறது, கடன் இருக்கிறது, ஒரு சங்கடத்திலே இருந்து கொண்டே இருக்கிறேன், அதற்கு அதிலிருந்து விடுபடுவதற்கு இது ஒரு எளிமையான முறை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு மகாலட்சுமியின் திருவுருவ படத்தை வாங்கணும். படமாக வாங்கிக்கிடலாம், அல்லது ஒரு ஏழு இன்ச்சு உயரத்துக்கு சிலைகளாகவும் வாங்கிக்கிடலாம். வாங்கி பூஜை ரூம் இருந்தாலும் இல்லைனாலும் வீட்டில் ஒரு சுத்தப்படுத்தி சுத்தமான ஒரு இடத்துல அந்த படத்தையோ அந்த சிலையோ வச்சுக்கோங்க. இப்போ அர்ச்சனை முறைகளை சொல்கிறேன். துலாம் ராசிக்கு மட்டும்தான் இந்த முறை. ஏன்னா ஒவ்வொரு ராசிக்குமே மலர்கள் மாறுபடும், சூட்சும முறைகளும் மாறுபடும். பட் எந்த முறைகள் மாறுபட்டாலும் மலர்களையும் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். எத்தனை பதார்த்த முறைகள் வச்சாலும் கடைசியில் பூ மாலை போட்டு தான் நம்ம ஃபைனல் பண்ணுவோம். அந்த முறையில் இந்த மலர்களின் அர்ச்சனை வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு தந்துடும். அப்போ அந்த வகையில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த மகாலட்சுமி திருவுருவத்தை வாங்கி கொண்டு வந்து வச்சு எப்போவுமே சூரிய உதயத்துக்கு முன்னதாக அதிகாலை வேளையிலே எந்திரிச்சு குளித்து புது ஆடைகள் உடுத்திக்கிடலாம், அல்லது நல்ல ஆடைகள் இருக்கக்கூடிய ஆடைகளிலே தூய்மையான ஆடைகளை உடுத்தி கொள்ளலாம். அப்போ உடுத்திண்டு எதுக்காக இதை செய்கிறீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். ஏன்னா வெளியில் போய் எந்த கஷ்டப்பட்டு தொழில் செய்தாலுமே நம்ம வீட்டில் பணம் தங்கணும் இல்லையா? நம்ம கைகளில் எப்போவுமே பணம் இருக்கணும். நம்ம பேக்கெட்டை பார்த்தா க கையில் ஒரு ஆயிரக்கணக்கான ரூபா இருந்துகிட்டே இருக்கணும். அப்போ அதுக்கு இந்த இயற்கை பிரபஞ்ச சக்தியோடு ஒரு நமக்கு துணை இருக்கிறதா அப்படின்னா இந்த துணை உங்களுக்கு இருக்கிறது. அப்போ துலாம் ராசிக்காரா என்ன செய்யணும்? முதல்ல இந்த திருவுருவ படங்கள்லாம் வாங்கிக்கிடணும். வாங்கிக்கிட்டு வெள்ளை தாமரை மலர்கள் ஒரு அஞ்சு மலர்களை வாங்கிக்கிடணும். நல்லா புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா வெள்ளை தாமரை மலர்கள் நூற்றி எட்டு மலர்களையும் வாங்கி வச்சு செய்யலாம். அது வசதி இருக்கிறவா செய்யுங்க. வசதி இல்லாதவா என்ன பண்ணணும்னா ஒரு அஞ்சு மலர்கள் தாமரை மலராக இருக்கணும். அதுவும் வெள்ளை தாமரையாக இருக்கணும். துலாம் ராசிக்கு மட்டும்தான் இந்த சூட்சும முறை ரிஷிகளும் முனிகளும் எழுதி வச்ச உண்மை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? வெள்ளை தாமரை மலரை ஐந்து வாங்கி வச்சுக்கிடணும். வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்? அதிகாலை வேளையிலே சூரிய உதயத்துக்கு முன்னாடி குளிச்சுட்டு அந்த திருவுருவச் சிலைக்கோ அல்லது படத்துக்கு முன்னாடி உட்காந்து மந்திரம் தெரிஞ்சவா மந்திரம் சொல்லலாம். மந்திரம் தெரியாதவாளுக்கு என்ன, அந்த மகாலட்சுமியின் திருநாமமே மந்திரமாக நீங்கள் மனசில் நினச்சிக்கிடணும். அப்போ நினச்சிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், விநாயகப் பெருமானை வணங்க வேண்டும். வணங்கிட்டு உங்கள் குலதெய்வத்தை வணங்க வேண்டும். அப்புறம் உங்களுடைய முன்னோர்கள், தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, வாழ்ந்து மறைந்தவர்கள், அந்த முன்னோர்களை மனதார நினச்சிக்கிடணும். நான் சந்ததியிலே முன்னோர்களே, நான் உங்கள் வாரிசுகளிலே ஒருவன், எனக்கு ஆசி வழங்குங்கன்னு மனதில் நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, மந்திரம் தெரியாதவா பொதுவாக திருநாமமே மந்திரம், மகாலட்சுமியே நமஹ சொல்லலாம், அல்லது ஸ்ரீ மகாலட்சுமியே நமஹ அப்படி சொல்லலாம். குறைஞ்சது ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லணும். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொரு நூற்றி எட்டு முறை சொல்லணுமா அப்படின்னா ஒரு தடவை நூற்றி எட்டு முறை சொன்னால் போதும். ஆனால் இருபத்தி ஓரு முறை சொல்லும்போது ஒரு மலரை அந்த திருப்பாதங்களிலே வைக்க வேண்டும். இருபத்தோரு வாட்டி மகாலட்சுமியே நமக மகாலட்சுமியே நமக மகாலட்சுமியே நமகன்னு சொல்லி இருபத்தி ஒரு முறை சொல்லும்போது ஒரு மலரை எடுத்து வைக்கணும். இல்லை ஏன்னா நூறு நூற்றி எட்டு மலர்கள் என்னால் வாங்க முடியும்னா ஒவ்வொரு முறையும் பெயர் சொல்லும்போது ஒரு பூவை வச்சுக்கிடலாம். இப்போ வாங்க முடியாதவா அஞ்சு மலர்களை கொண்டு இருபத்தி ஒரு தடவை சொல்லிட்டு ஒரு மலரை வைக்கணும், இருபத்தி ஒரு தடவை சொல்லிட்டு ஒரு மலர், இப்படி அஞ்சு மலரை வைக்கும்போது நீங்கள் நூற்று நூறை தாண்டி விடுவீர்கள். இது மாதிரி தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு அதிகாலை வேளையிலே அந்த பணத்தை மகாலட்சுமியோடு ஒப்பிட்டு நாம் ஆழ்ந்த ஆத்மார்த்தமாக நீங்கள் இப்படி வணங்குனீங்க அப்படின்னாலே இந்த இயற்கை உங்களுக்கு உதவி செய்யும். உங்கள் கைகளிலே பணம் தங்கும், உங்கள் வீட்டிலே செல்வ நிலை உயரும், உங்கள் சொந்த பந்த உறவுகளுக்கு முன்னாடி ஒரு மதிப்பு புகழ் உங்களுக்கு தானாகவே வந்துவிடும். இந்த முறையை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ வளம் உயர வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். இதுபோல ஒரு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து உங்களோடு பகிர்வேன். அதுவரை தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். நிறைய விஷயங்களுக்கு பதிவிட்டிருக்கிறேன், ஒவ்வொன்றையும் நீங்கள் பாருங்கள். ஆத்மார்த்தமாக சிரவணம்னா காதால் நம்ம கேட்கறது, கேட்டுட்டு அதற்கு தகுந்தாற் போல முயற்சிகளையும் நீங்கள் எடுக்கணும். இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் செய்யுங்க. உங்கள் கைகளிலே நிச்சயமாக செல்வ நிலை உயரும் அப்படிங்கிறத திரும்பவும் சொல்லிண்டு திரும்ப ஒரு நல்ல தகவல் உங்களுக்கு நான் தரும் வரை காத்திருங்கள்.